அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா பொண்ணா மட்டும் பிறக்கக்கூடாது சாமி. இவங்களுக்கு 3 நேரமும் வாய்க்கு ருசியாக சமைச்சு கொட்டணும், போதாத குறைக்கு பாத்திரத்தை கழுவணும், வீட்டை கூட்டணும், துணியை துவைச்சு போடணும். அப்பா இது சொல்லும் போதே மூச்சு வாங்குது. போதாத குறைக்கு தோட்டத்தில் வந்து வேலையை பாருன்றானுங்க, விசேஷ நேரத்தில் வீட்டுக்கு பெயிண்ட் அடின்றாங்க, வாரத்தில் ஒருக்க வீடு வழின்றாங்க, போதாத குறைக்கு ஒற்றை வேற அடிக்க சொல்கிறாங்க, இம்புட்டு வேலை வாங்குறாங்க. ஆனால் இந்த ஆம்பளைங்க மட்டும் வேலைக்கு போறேன்னு மிடுக்க கிளம்பி போயிடுறாங்க. நம்மளோட கஷ்டம் அவங்களுக்கு என்ன தெரியுது? ஐயோ ஐயோ, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா ஆம்பளையா பிறந்து என் புருஷனே எனக்கு பொண்டாட்டியா வரணும், அந்த ஆளை நான் கொடுமை படுத்தணும். அந்த ஒரு வாரம் மட்டும் கடவுள் கொடுத்தாருன்னா அவருக்கு கோயில் கட்டி கும்பிடுவேன். சொல்லி முடியல வந்துட்டது.
என்ன என்னமோ கட்டுறேன்னு இருக்கிற, என்னத்த கட்டுற?
நான் என்னத்த கட்ட போறேன்? ஒன்னும் இல்ல. பாம்பு காது எப்படி கேக்குது பாரு.
ஊருக்குள்ள என்ன சங்கதின்னு கேட்டியா?
ஆமா, எனக்கு வீட்டு வேலையா சரியா இருக்கு, நான் ஊருக்குள்ள வேற போய் பாக்குறதா?
உன் தோழி ஜானகி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பின்றாங்களாமே.
என்னங்க சொல்றீங்க? அந்த அக்காவுக்கு என்ன? அந்த அக்காவை எதுக்கு போலீஸ் புடிச்சிட்டு போனுச்சு?
நீயும் கூடவே சேர்ந்து போயிருக்கணும். ஆனா எப்படியோ நான் உன்னை காப்பாத்திட்டேன்.
என்னங்க சொல்றீங்க? என்ன எதுக்கு தூக்கிட்டு போகணும்?
அத்தான் பிசினஸ் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, ஒண்ணு போட்டா ரெண்டு வரும், ரெண்டு போட்டா நாலு வரும், மாப்பிள்ளைய சேர்த்து விடுவோம், அப்படியே நம்மளும் சேர்ந்துக்குவோம், சொத்தை எல்லாம் வித்து அதுல போட்டோம்னா டபுள் மடங்கு சொத்து வாங்கலாம்ல. அதுல தான் நல்லா போய் மாட்டியிருக்காங்க, யாராலையும் காப்பாத்த முடியாது.
எங்க என்னங்க?
ஊர்ல மொத்த பேத்துக்கிட்டையும் காசை வாங்கி எல்லாத்துக்கும் பட்ட நாமம் சாத்தி இருக்காங்க. அதனால இப்ப ஜெயில போய் கம்பி என்றாங்க.
ஆத்தி, இவங்களை நம்பி காசை போட்டிருந்தா என்ன ஆகுறது?
அவ்வளவுதான், அப்பனுக்கும் பேப்ப ஆத்தாளுக்கும் பேப்பன்ட்டு போக வேண்டியதுதான்.
ஏங்க?
நீ இதே எதுவும் காசு கொடுத்து வச்சியா?
இல்லைங்க, நீங்க தான் தரமாட்டேன்ட்டீங்களே. தந்திருந்திருந்தா ஐயோ, நான் இன்னைக்கு இந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல. அவங்க ஜெயில தான் கம்பி எண்ணுவாங்க, நான் இந்த வீட்டுக்குள்ளேயே கம்பி எண்ற மாதிரி ஆயிருக்கும்.
என்ன குறை அவங்களுக்கெல்லாம்? வீட்டுல கஷ்டப்பட்டு புதுசா சேர்த்து வச்சு சொத்து கிடக்குது, அனுபவிச்சது சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான். அதை விட்டுட்டு பிசினஸ் பண்றாங்களாம்ல, பிசினஸ் இனி ஒரே தான் பிசினஸ் பண்ணிருவாங்க. வண்டியில இருக்க அரிசி மூட்டை எடுத்து உள்ள வை.
அந்த அக்காவை எப்படி அவங்க புருஷன் சம்பாரிச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்கனால வித்தாவது காப்பாத்திடுவாங்க. இந்நேரத்துக்கு நான் அங்கே இருந்திருந்தேன், ஐயோ என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலடா சாமி. அம்மா, இந்நேரத்துக்கு மாப்பிள்ளையோட காசையும் வாங்கி அதில் சேர்த்து விட்டுருந்தேன். அந்த குடும்பத்துலேயும் நான் இருந்த பாடில்லை, இந்த குடும்பத்துலேயும் நான் இருந்த பாடில்லை.
என்னம்மா சொன்ன? என்ன சொன்ன? தூக்கி உள்ள வைப்பியா? இப்ப தூக்கி உள்ள வச்சேன் பார்த்தல, என்னமோ பெரிய பருப்பு மாதிரி பேசுன. என்னமோ எங்க எல்லா மொத்த கும்பலையும் தூக்கி உள்ள வச்சிருவேன், என்கிட்ட காசுன்னு கேட்டு வரக்கூடாது அப்படி இப்படின்னு. என்ன சொடக்கு போடுறியா? இந்த இப்ப போடு பாப்போம். சொடக்கு போடுற நிமிஷத்துக்கு உங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைக்கிறியா? எப்படி நீ சொடக்கு போடுவ, ஆனா நீ நினைக்கிறதுக்குள்ளே உன்னை உள்ள தூக்கி வைப்பேன்.
இவன் ஒருத்தண்டா, அவன் அவன் இருக்கிற வேதனை புரியாம உள்ள தூக்கி வச்சுக்கிட்டு இதுல வேற பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கான்.
கேரு, ஒழுங்க மரியாதையே என்னோட காசு வந்தாகணும். இல்லைன்னு வச்சுக்க காலம் முழுக்க களி என்ன கஞ்சி கூட குடிக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன் உன்னை.
ஏறுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அங்க?
சார், இந்த அம்மாவை தூக்கிட்டு வந்துட்டு உள்ள வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாலு வெளு வெளுன்னு வெளுத்து காசை வாங்குவீங்களா?
எங்க வேலையை எங்களுக்கு பார்க்க தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? தப்பு பண்ண உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுக்குறீங்க. நாங்க காசை பறி கொடுத்துவிட்டு உங்ககிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு கிடக்கணுமா?
இங்கேரு, நான் உன்னை காசு கொண்டு போய் அங்க குடுனா நீயா கொண்டு போய் குடுப்பியா? பின்னாடி அந்த எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிருச்சுன்னா என்கிட்ட வந்து கேப்பியா? பிச்சு போடுவேன், உள்ள தூக்கி வச்ச கும்மியா எடுத்துருவேன். என் வேலையை எனக்கு பார்க்க தெரியும்.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? காசை பறி கொடுத்த வேதனையில நாங்க பேசுறோம்.
நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, ஆனா இங்க உன் சத்தத்தை காட்டக்கூடாது. என்னமோ அதிகாரம் விட்டுட்டு இருக்க. காசு என்ன, நாங்க எத்தனை வருஷம் எத்தனை காலத்துக்கு நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், இந்த மாதிரியான தப்பான விஷயத்துல போய் காசை கட்டாதீங்க காசை கட்டாதீங்கன்னு உங்க எல்லாத்துக்கும் சொல்லணும். ஏன் இனிமே வீட்டை தட்டி உங்களுக்கு சொல்லணுமோ இந்த மாதிரி காசை கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு? அவங்கவுங்க நியூஸை பார்த்து நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். தப்பெல்லாம் பண்ணிவிட்டு எங்க கிட்ட வந்து கத்திக்கிட்டு எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு.
அப்படி சொல்லுங்க சார். என்னமோ காசு ஒரு 10 லட்சத்தை கொடுத்துப்புட்டு என்ன பேச்சு பேசுறான் சார்.
யாரு நீ இந்த இடத்துல வார்த்தையே பேசக்கூடாது. ஏதாவது பேசுன அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
சார் இப்ப என்ன சார், எங்க காசை வாங்கி கொடுப்பீங்களா இல்லையா சார்?
ஏங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல, ஒரு ஆள் மட்டும் வந்து நின்னுக்கிட்டு இந்த அம்மா இப்படி பண்ணிருச்சு இந்த அம்மா இப்படி பண்ணிருச்சுன்றீங்க. யார் யாரெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க என்ன எதுன்னு லிஸ்ட் வேணும். மொத்த கும்பலும் இங்க வந்தாகணும். எல்லாரும் வந்தாதான் இந்த அம்மா கிட்ட இருந்து காசு வாங்குறதுக்கு நான் அடுத்த ஸ்டெப் எடுப்பேன். அதை விட்டுட்டு இங்க தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது.
இவன் ஒருத்தன் வந்ததுக்கே என்னை அந்த பேச்சு பேசுறான். இன்னும் மொத்த கும்பலும். ஐயையோ, அந்த சொட்ட மண்டல் இங்கே மட்டும் வந்தா அம்புட்டு தான் என்னை என்ன பண்ணுவான்னு தெரியாது. அப்பயே உன்னை சும்மா விட மாட்டேன் சும்மா விட மாட்டேன்னா இப்போ காசு மொத்தமும் போச்சு. என்னை என்ன பண்ண காத்திருக்கானோ.
சரிங்க சார், நான் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன் சார்.
எல்லாரும் வந்தாகணும். எல்லார்கிட்டையும் எவ்வளவு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, என்னென்ன பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு ஆகணும். போங்க.
போறேன், எல்லாத்தையும் போய் கூட்டிட்டு வாரேன். காலை முழுக்க நீ கஞ்சி குடிக்க முடியாத அளவுக்கு பண்ற.
போகும்போது கூட மிரட்டிக்கிட்டு போறான் பாரு, வீணா போனவன்.
எத்தனை காலத்துக்கு தான் நம்மளும் உங்களுக்கு நல்லதுக்கு சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
Hello sir.
ஆ வாங்க ஜான்சி.
என்ன சார் கத்திட்டு இருக்கீங்க, என்னாச்சு? காலையில் வந்தோடனே பிரச்சனையா?
அட ஏன் ஜான்சி கேக்குறீங்க? பண மோசடி இவங்களுக்குலாம் எத்தனை தடவை சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. தேவையில்லாம போய் இந்த சீட்டு போடுறேன், இந்த மாதிரி காசை கட்டுறேன், எனக்கு 1 ரூபா போட்டா 2 ரூபா வரும், அப்படி இப்படின்னு எதையாவது ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. பின்னாடி நம்ம உசுரை வந்து எடுக்கிறாங்க, காசை வாங்கி கொடு, காசை வாங்கி கொடுன்னு. கொடுத்தவனுங்களுக்கு வாங்க தெரியாதா? நம்மளை போட்டு பாடாப்படுத்துறாங்க.
இந்த காலத்தில் இதெல்லாம் சாதாரணமாக போயிருச்சு. சரி, எம்பிட்டு பணம்?
அது கிடக்குமா கோடி கணக்குல.
கோடிக்கணக்கிலையா? என்ன சார் சொல்றீங்க? சரி, யாருதான் கையாடல் பண்ணது?
கையாடலா? இதா அடைச்சு வச்சிருக்கனே அந்த அம்மா தான்.
ஓஹோ, இந்த அம்மாவா? சரி சரி. என்ன விசாரணை எல்லாம் முடிஞ்சுதா?
எதை கேட்டாலும் எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது, சுந்தரி சுந்தரின்னுது. அப்புறம் நான் என்னத்த சொல்றது?
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடியில கறக்கணும். நான் கறக்கிற விஷயத்துல கறந்துக்கிறேன், நீங்க கம்முன்னு இருங்க சார். அதான் நான் வந்துட்டேல, இனிமே நான் பாத்துக்கிறேன்.
ஐயையோ, வராங்களே வராங்களே, இங்க ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. கூண்டுக்குள்ள அடைச்சி கூண்டு பறவை ஆக்கிட்டாங்களே.
இந்தா, உன் பேர் என்ன? என்ன தொண்டைக்குள்ள அட்டப்போ? அட்டப்ப எடுத்துருவோமா?
ஜானகி.
சத்தமே வரலையே. ஏன் சார் இந்த அம்மாவுக்கு பேச முடியாதோ?
அதெல்லாம் வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசுமா. எனக்கே கமிஷன் கொடுக்குறேன்னு சொன்னாலும் இல்ல.
அடடடடா, கமிஷன்லாம் கொடுக்குறீங்களா? அப்ப பணம் நிறையவே இருக்குது அப்படிதானே?
இல்ல.
இங்காரு, இந்த ஜான்சி ராணியை பத்தி உனக்கு ஒழுங்கா தெரியாது. ஒழுங்கா சத்தமா பேசு. இந்த பேசவே தெரியாத மாதிரி நடிக்கிறது, அப்புறம் நாங்கள் இல்லாத போது எங்களை பத்தி நீயே கழுவி ஊத்துறது, இதெல்லாம் என்கிட்ட நடக்காது. ஒழுங்கா பேசு.
இல்லைங்க, என்கிட்ட காசு எதுவும் இல்லைங்க.
கேரு, காசு எங்க? மரியாதையா கேட்கும்போதே சொல்லிடு. இல்லைன்னா நான் எப்படி கேட்கணுமோ அந்த விதத்துல கேட்டுக்குவேன்.
இல்லைங்க, எல்லாமே அந்த சுந்தரி தாங்க எடுத்துட்டு போனா.
சுந்தரி சுந்தரின்றியே, அது எவ அந்த சுந்தரி?
என் சின்ன வயசுலேருந்து என்னோட ஃப்ரெண்டுங்க.
ஓஹோ, ஃப்ரெண்டோட சேர்ந்து பண்றீங்க. சரி, இப்ப அவ எங்க?
அதாங்க தெரியல.
பாரு, நீயும் உன் ஃப்ரெண்டும் தான் களவாணி தொழில பண்ணியிருக்கீங்க.
அப்படியெல்லாம் பண்ணினவ எப்படி உனக்கு தெரியாம போவா? இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடாது. ஒழுங்கா சொல்லுடி சொல்லுடி, வேகமா சொல்லு.
தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? அவ எங்கிட்ட போனான்னு தெரியலன்னு தானே சொல்றேன்.
ஜான்சி ராணி, கையை கீது வச்சிடாதீங்க, சரிங்களா?
அட பாவி, இந்த அம்மாவே அடி கொடுக்காம இருக்கும்னு பார்த்தா இந்த ஆளே அதை இதுன்னு சொல்லி அடி வாங்க வச்சிருவது போலயே.
சொல்லிட்டீங்கல்ல சாரு, அடிக்காம எப்படி வாங்குறேன்னு மட்டும் பாருங்க.
என்ன சாரு நீங்க அடிக்க வேணாம்னு சொன்னா இந்த அம்மா அடிச்சுக்கிட்டு பேசுது. ஏங்க எதுக்குங்க படிச்சுக்கிட்டீங்க?
அடிக்க வேணான்னு சொன்னாலே அடிக்கிறது தான் இந்த ஜான்சியோட இது. நீ என்கிட்டயே நடிச்சுக்கிட்டு திரியிறியா? வார்த்தை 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 இப்ப வந்தாகணும். அவ எங்க போனா?
ஐயோ சாரே, காப்பாத்துங்க சாரே.
ஒழுங்கா சொல்றியா? அதை விட்டு அங்க இங்க ஓடுற.
ஐயம்மா, உன் காலில் கூட விழுறமா, எனக்கு காசு போட இடம் தெரியாதும்மா. அவ எனக்கு தர வேண்டிய காசு மொத்தமும் எடுத்துட்டு போயிட்டாமா. என் புருஷன் பணம் மொத்தமும் போச்சுன்னு இருக்கேன். என்னை அழைக்கிறீங்களேம்மா.
ராத்திரியும் பகலும் வேகாத வெயில வண்டி எடுத்துக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்தி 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 ஒவ்வொருத்தன்கிட்டயா இடத்த விற்க அதை விற்க இதை விற்கன்னு கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு அவனை சம்மதிக்க வச்சு காசு பணத்தை சேர்த்து ஒரு வீடு வாசம் வாங்கி நம்மளும் நல்ல நிலைமைக்கு வருவோம்னு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் பண்ணுனா ஒரு நிமிஷத்துல மொத்தமும் போச்சு. இதை உருவாக்குறதுக்கு எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன். ஆனா உருவாக்குனதை ஒரு நிமிஷத்துல கொக்குளிங் கொண்டு இடிச்ச மாதிரி மொத்தத்தையும் முடிச்சுட்டா. அடுபாவி பாதகத்தி, விட மாட்டேன் அந்த ஜானகியை, நான் சும்மா விட மாட்டேன். என் காசு மொத்தத்தையும் ஆட்டைய போட்டுட்டு நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியா? உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டேன். வாரேன், இப்பயே வாரேன், வரேன்.
ஊருக்குள்ள வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க.
ஐயோ, வெளியே போலான்னு பார்த்தா இந்த பத்திரகாளி வேற அங்கேயே நிக்கிறாளே. நம்ம மட்டும் இந்த மாதிரி காசு இழந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்மள மதிக்க மாட்டா. இதுக்கு முன்னாடியே நம்மள மதிக்க மாட்டா, இப்ப இதெல்லாம் தெரிஞ்சது அவ்வளவுதான், மொத்த வான மரியாதையும் வாங்கிருவா. போதாத வரைக்கும் அந்த பங்கஜம் வேற இருக்கா. அவன் புருஷன் மூஞ்சிலையாவது அந்த காசை வாங்கி வீசணும்னு அப்படி இப்படி நினைச்சேன். மொத்த மானமும் போயிடுமே. அதனால எதுவும் இப்போதைக்கு வெளியே காட்டிக்காம அமைதியா இருக்க வேண்டிதான்.
பாருங்க, என்ன கேட்டா ஏமாத்துறவங்களை விட இந்த ஏமாந்தவங்க மேலதான் தப்பு. எங்கெங்க புத்தி போகுது? நம்மளால கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்க முடியலையே, ஒருத்தர் இப்படி சொன்னாங்கன்னா மொத்த பணத்தை அள்ளி கொட்டிடுவாங்களா? இவனுங்களுக்கெல்லாம் சோறு தானே சாப்பிட்ருக்காங்க, இல்லை வேற ஏதாவது சாப்பிட்றாங்களா? புத்தி எங்க போகுது?
ஐயோ, ஏண்டியே இப்படி வெளியே நின்று மானத்தை வாங்குற? இப்பயே யாரோ ஒருத்தரையே இந்த டீல் இருக்கிறாளு, காசை மொத்தமும் ஏமாந்தது நானும் தெரிஞ்சா அவ்வளவுதான்.
இந்த மாதிரி ஆளுங்களையெல்லாம் நடு ரோட்டை தூக்கி போட்டு காசு கொடுப்பியா காசு கொடுப்பியான்னு சும்மா நங்கு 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 நங்குன்னு ஏறி மிதிக்கணும். வீட்டில் 10 காசு கொடுக்க மாட்டானுங்க. ஆனா எவனாவது ஒருத்தன் இவ்வளோ காசு வருது அவ்வளோ காசு வருதுன்னு சொன்னா மொத்த பணத்தையும் அள்ளி கொடுப்பானுங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம்.
அடி ஆத்தி, எம்புட்டும் வெறி பிடிச்ச மாதிரி பேசுறா இவ. காசு நான் தாண்டி கொடுத்தேன், நானும் தெரியக்கூடாதுன்னு தாண்டி வாய மூடிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நீ பேசுற பேச்சுக்கு.
ஏக்கா பொறுக்கா பொறுக்க, நீ ஏக்கா கோவப்படுற கொந்தளிக்கிறபடி? கொந்தளிக்காம எப்படி? வீட்டுல ஒரு புள்ள பொண்டாட்டிக்கு 10 ரூபா செலவு பண்ணுங்கடனா முடியாதுன்றானுங்க. ஊர்ல எவனோ ஒருத்தரை நம்பி கொடுக்குறவன் வீட்டுல இருக்க பொண்டாட்டி பிள்ளைங்களை நம்ப வேண்டியதானே, அதுக்கு வலிக்கும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்படிதான் அனுபவிக்கணும். இவங்களுக்குலாம் காசு திருப்பியே வரக்கூடாது. இவன் குடும்பம் மொத்தமும் நடு ரோட்ல வந்து நிக்கணும். அப்பதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
அடி பாவி, இது வாயா இல்ல வேற ஏதாவது அடி? எப்படி பேசுறா பாரு. பெஞ்சாபம் பொல்லாதுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. அன்னைக்கே நான் முடிவு பண்ணியிருந்திருக்கணும். தொழில் ஆரம்பிக்க போகும்போதே இவ அப்படித்தான் சொன்னா. இவ வாயில விழுந்த மாதிரியே ஆயிப்போச்சு. இப்ப என்ன பண்றது?
என்னைய கேட்டா ஜானகியா அவங்கள உள்ள தூக்கி போட்டதுக்கு பதிலா இந்த கும்பலையும் சேர்த்து உள்ள தூக்கி போட்டிருக்கணும். போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கும்மு கும்முன்னு இவங்க எல்லாம் கும்மி எடுத்தாலே அடங்கிருவானுங்க.
அத்தடி, அவங்களுக்கு இவளே சொல்லி கொடுப்பா போல இருக்கே. மொத்த பொம்பளை உள்ளத்துக்கு போடுன்றியடி, அதுல நான் தானே இருக்கேன். நான் மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டேன்னு வச்சுக்க, பூவாவுக்கு நீங்க எல்லாம் வெளியே நடுரோட்டுக்கு போக வேண்டியதுதான்.
பத்து கம்முனு இரு. யாரோ எவரோ நமக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம் ஏமாந்தவங்க. மனசு கஷ்டமா இருக்குல்ல, இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காத விடு. வயித்தெரிச்சல்லாம் இருக்குதுக்கா. இருக்கிறத வச்சு எவனுக்குமே வாழணும்னு தோன்றதில்ல. அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அவனை மாதிரி வாழணும் இவனை மாதிரி வாழணும் தான் யோசிக்கிறாங்களே தவிர இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும்னு இங்க யாருமே நினைக்கிறது இல்ல. அதனால தான் இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் ஆசையை காட்டி மோசம் பண்றாங்க. நம்ம புலம்பி என்னமா ஆக போகுது? மொத்த பணத்தையும் எங்கேயோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எவ்வளவோ முன்னேறி வரணும்னு தான் கொடுத்துருக்காங்க. இவங்க இப்படி ஏமாத்துவாங்கன்னு அவங்க என்ன நினைச்சா பார்த்துருப்பாங்க? இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அத்தனை பேர் வாய்த்தையும் வாங்கி அடிச்சுட்டு அவங்களாம் என்ன நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? ஒரு நாளும் இருக்க மாட்டாங்கம்மா சந்தோஷமா. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. Kettavagaluku alli alli koduppaaru, nallavangala sothippaaru, ஆனா கைவிட மாட்டாருமா. பொறுமையா இருப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.